Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஸ்டேட் பேங்க்லேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தனது அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கிளர்க் வேலை மூலம் விளையாட்டு வீரர்களுக்கான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அத்துடன் மொத்தம் 68 காலியிடங்களுக்கு அதிகாரிகள் கிளரிக்கல் கேடரில் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து விண்ணப்பதாரர்கள் எஸ்பிஐ விளையாட்டு ஒதுக்கீடு 2024ஆம் ஆண்டின்படி விண்ணப்பிக்கலாம். சரியா? நிறுவனத்தின் பேர் பாருங்க, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. வேலை பிரிவு வங்கி வேலைகள் 2024ஆம் ஆண்டு. காலி பணியிடங்கள் எண்ணிக்கையை பாருங்கள், 68 வேகன்சி. சரியா? தொடக்க தேதி பாருங்கள், 24/7/2024 முதல் கடைசி தேதி 14/8/2024 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். சரியா? வங்கியின் பெயர் பாருங்கள், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. வகை வங்கி வேலைவாய்ப்பு. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பெயர் மட்டும் பார்ப்போம். ஆபீசர் ஸ்போர்ட்ஸ் பெர்சன் 17 வேகன்சி இருக்குது. சரியா? கிளரிக்கல் ஸ்போர்ட்ஸ் பெர்சன் பாருங்கள், 51 வேகன்சி இருக்குது. மொத்த பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து 68 வேகன்சி. சரியா? சம்பளம் பாருங்கள், 24,050 முதல் 85,920 வரை மாத சம்பளமாக வழங்கப்படும். அடிப்படை தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். மேற்கண்ட பணிகளுக்கு அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்தில் ஏதேனும் ஒரு துறையில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இதனையடுத்து கடந்த 3 ஆண்டுகளில் சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தியிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் தேசிய நிகழ்வில் மாநிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும். மாநில அளவிலான நிகழ்வில் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும். அல்லது பல்கலைக்கழகங்களுக்கு இடையான நிகழ்வில் தனித்துவத்துடன் பல்கலைக்கழகத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும். வேட்பாளர் ஒருங்கிணைந்த பல்கலைக்கழக குழுவின் புகழ்பெற்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். சரியா? அடுத்து பாருங்க, வயது வரம்பு பாருங்க. அதிகார பணிக்கு குறைந்தபட்ச வயது பாருங்க, 21 ஆண்டுகள் பூர்த்தியாக இருக்கணும். அதிகபட்ச வயது பாருங்க, 30 ஆண்டுகள். சரியா? கிளார்க் பணிகளுக்கு பாருங்க, குறைந்தபட்ச வயது 20 ஆண்டுகள், அதிகபட்ச வயது பாருங்க 28 ஆண்டுகள் நிறைவு செஞ்சிருக்கணும். அரசு விதிகளின்படி வயது தளர்வு பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை பாருங்க, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சார்பில் தெரிவிக்கப்பட்ட அதிகார மற்றும் கிளர்க் பணிகளுக்கு மேலே கொடுக்கப்பட்ட தகுதிகளை பூர்த்தி செய்யும் வேட்பாளர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் வாயிலாக ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். சரியா? விண்ணப்பிக்க தேதி பாருங்க, ஆன்லைனில் விண்ணப்பத்தை பதிவு செய்வதற்கான தேதி 24/7/2024. சரியா? ஆன்லைனில் விண்ணப்பத்தை பதிவு செய்வதற்கான கடைசி தேதி பாருங்க, 14/8/2024. தேர்ந்தெடுக்கும் முறை பாருங்க, ஷார்ட் லிஸ்டிங். அடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் டெஸ்ட் மூலம் தகுதியான வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர்.
விண்ணப்ப கட்டணம் பார்ப்போம். பொது பாருங்கள், இடபிள்யூஎஸ் ஓபிசி பிரிவு விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் 750 ரூபா. சரியா? அடுத்து எஸ்சி எஸ்டி பேக்வேர்ட் பிரிவு விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு பாருங்கள், கூடைப்பந்து, கிரிக்கெட், கால்பந்து, ஹாக்கி, கைப்பந்து, கபடி, டேபிள் டென்னிஸ், பூப்பந்து போன்ற 8 துறைகளை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் மட்டுமே மேற்கண்ட வங்கி பணிகளுக்கு விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வில் வெற்றி பெற்று அரசு அதிகாரியாக உங்கள் அனைவருக்கும் ஜாப் கன்ஃபார்ம் அலர்ட்டின் வாழ்த்துக்கள்.